PSG சர்வஜன மேல்நிலைப் பள்ளியினுடைய நூற்றாண்டு விழா. நூற்றாண்டு விழாவில் ஆரம்பத்தில் அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற திரு சசிகுமார் தலைமை ஆசிரியர் சார் உரையை தொடங்கும் போதே சொன்னார், மூன்று எழுத்துக்கென்று ஒரு முக்கியத்துவம் உண்டு. அது பிஎஸ்ஜியாக இருந்தாலும் ஐயா ஜிஆர்கேவை பற்றி சொன்னதாக இருந்தாலும் 100 என்கின்ற அந்த மூன்று எழுத்தை இலக்குகளை அந்த எண்களை பற்றி சொன்னதாக இருந்தாலும் இப்படி அந்த மூன்றின் பெருமை அவர் சொன்னபொழுது என்னுடைய மன ஓட்டத்தில் ஓடியது DMK என்கின்ற அந்த மூன்று கண்டெடுத்த MKS என்கின்ற அவர் எனக்கு கொடுத்த பொறுப்பு, இந்த ஏஎம்பிக்கு கொடுத்த பொறுப்பு தான் இன்றைக்கு anbilmahesh Poyyamozhiயாக பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இன்றைக்கு இந்த நிகழ்விலே கலந்து கொள்கின்ற வாய்ப்பை நான் பெற்றிருக்கின்றேன். இந்த பள்ளிக்கூடத்திற்கு அடிக்கல் நாட்டியது ஏபி பாத்ரோ என்று சொன்னால் அது நூற்றாண்டை சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கவன் இந்த ஏபி மகேஷ் என்கின்ற அந்த பெருமையோடு தான் உங்கள் முன்பு நான் நின்று கொண்டிருக்கின்றேன். நம்முடைய சசிகுமார் சார் சொன்னபொழுது ஒரு பொருத்தமான அமைச்சர் நாங்கள் அழைத்திருக்கின்றோம், இது எங்களுக்கான ஒரு பெருமை என்று சொன்னார். இது உங்களுக்கான பெருமை அல்ல, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்கின்ற பொறுப்போடு கலந்து கொண்டிருக்கின்ற எனக்கான பெருமையாகத்தான் இந்த நிகழ்வை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். அது நல்ல ஒரு வாய்ப்பினை எனக்கு வழங்கி என்னை பெருமைப்படுத்திருக்கின்ற இந்த நிறுவனத்தை சார்ந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், குறிப்பாக எங்களுடைய பள்ளி மாணவ செல்வங்களுக்கும், எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் முதலில் என்னுடைய நன்றியை சொல்வது எனது கடமையாக கருதுகின்றேன். நன்றி உரையாற்ற இருக்கின்ற செயலர் நாராயணசாமி அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் சார் அவர்களே, நம்முடைய கார்பரேஷன் கமிஷனர் சார் அவர்களே, மேடையில் இருக்கின்ற சான்றோர் பெருமக்களுக்கும் எதிரே அமர்ந்திருக்கின்றவர்களுக்கும், குறிப்பாக பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் மக்கள் பிரதிநிதிகள் உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்கள். நூற்றாண்டு என்று சொல்லும் பொழுது நீங்கள் நம்ம காணொலியிலே பார்த்திருப்போம், நீதி கட்சியில் ஒரு முக்கியமான தலைவராக இருந்தவர் ஏபி பாத்ரோ அவர்கள். இன்றைக்கு அவர் அடிக்கல் நாட்டிய இந்த பள்ளி இன்றைக்கு அந்த நீதி கட்சியின் வழியில் ஒரு திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி இன்றைக்கு இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்றேன் என்பது எனக்கான பெருமை. உரையாற்றியவர்களெல்லாம் சொன்னது போல தந்தை பெரியார் வந்து சென்ற ஒரு பள்ளிக்கூடம், 26ஆம் ஆண்டு ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் தன்னுடைய சொந்த குரலிலே ஜனகணமன பாடியது, அது தமிழ்நாட்டில் வேறு எந்த பள்ளிக்கூடத்திற்கும் இல்லாத ஒரு மிகப்பெரிய சிறப்பாக இன்றைக்கு இந்த PSG சர்வஜன என்கின்ற பள்ளி பெற்றிருக்கிறது. அது கூடுதல் சிறப்பு தான்.
அது இல்லாமல் அவங்க சொன்னது போல அந்த சர்வஜனங்கிற அந்த பெயருக்குனே அது மகாத்மா காந்தியடிகளாக இருந்தாலும் சரி அல்லது முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்களால் பாராட்ட பெற்ற ஒரு மிகப்பெரிய பள்ளிக்கூடம். 1921ஆம் ஆண்டு ஒரு தீபாவளி அன்று எல்லாரும் தீபாவளி அன்னைக்கு எல்லாரும் பட்டாசு வெடிச்சு புது நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு கொண்டாடிக்கிட்டு இருப்போம். ஆனால் 21 இந்த பீளமேடை சார்ந்திருக்கின்ற பகுதி மக்கள் இங்கே வந்து இவர்களிடம் வைத்த, குறிப்பாக PSG சகோதரர்களிடம் வைத்த கோரிக்கை என்பது, உயர்நிலை பள்ளிக்கு செல்வது என்று சொன்னால் வெகு தூரம் எங்களுடைய பிள்ளைகள் செல்ல வேண்டுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவே அதற்கான பள்ளியை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று சொன்ன பொழுதுதான் 21 முடிவெடுக்கப்பட்டு 22 அடிக்கல் நாட்டப்பட்டு ஜூன் மாதம் 4ஆம் தேதி 1924 தொடங்கப்பட்டிருக்குது என்று சொன்னார்கள். ரொம்ப பெருமையாக இருந்ததை பார்க்கும் பொழுது. குறிப்பாக ஒரு பள்ளிக்கூடத்துடைய கட்டுமானம் பர்மாவிலிருந்து தேக்கு வந்ததாக இருந்தாலும் சரி, லண்டன்ல இருந்து இரும்பு வந்ததாக, இதை பார்வையிடத்திற்கென்றே அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க வந்தார்கள் என்கின்ற அந்த செய்தியும் பார்த்தோம். ஆக இப்படிப்பட்ட ஒரு பெருமைக்குரிய பள்ளியில் நீங்கள் மாணவர்களாக நீங்கள்லாம் படிப்பதே உங்களுக்கான ஒரு தனி பெருமையாகத்தான் நீங்கள் ஒவ்வொருவரும் கருத வேண்டும் என்கின்ற நிலையில் தான் நீங்கள் அமர்ந்திருக்க வேண்டும். சாதாரண விஷயம் கிடையாது. 100 ஆண்டு வந்து ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் நடத்துதுங்கிறது பல அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அவங்களுமே பார்த்துருப்பார்கள். ஆனால் அதையெல்லாம் தாண்டி அவருடைய முன்னோர்களுடைய அந்த கொள்கையை பின்பற்ற வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு எல்லாருக்கும் எல்லாம் என்கின்ற ஒரு அரசாங்கத்தை முதலமைச்சர் நடத்தும் பொழுது, அதே போன்ற வழியில் இன்றைக்கு PSG நிறுவனம் சர்வஜன என்கின்ற எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற வகையிலே அனைத்து மக்களுக்கும் சாதி மதத்தை கடந்து இந்த கல்வியறிவு சென்றடைய வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் இதை நடத்தி கொண்டிருக்கின்ற அவர்களுக்கு துறையின் அமைச்சர் என்கிற முறையிலே தனிப்பட்ட என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் சொல்வது பொருத்தமாக இருக்கும் என்கின்ற வகையிலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக இப்படிப்பட்ட நம்முடைய மாணவ செல்வங்கள் இன்னைக்கு ட்ரெண்ட் இன்னைக்கு மாறிக்கிட்டே இருக்கு. எல்லாரும் சொன்னதுதான், பீளமேடுங்கிற ஒரு காலத்தோட பெருசா வந்து ஒரு ஃபோக்கஸ்டான ஏரியாவோ ஒரு பெரிய ஒரு சொல்லக்கூடிய இடமாவோ இல்லை. அந்த இதுல காமிச்சது மாதிரி ஒரு போக்குவரத்து வசதி கிடையாது, ஒரு அடிப்படை தேவை வசதிகள் கிடையாது, சாலை வசதிகள் கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட இடத்தை பீளமேடு என்பது கோயம்புத்தூரில் ஒரு முக்கியமான இடமாக மாற்றி காட்டியது எதுவென்று சொன்னால் இது போன்ற கல்வி நிலையங்கள் தான் என்கின்ற பெருமை நமக்கு என்றைக்குமே உண்டு. போன 2 நாட்களுக்கு முன்பு நான் ஒரு நிகழ்விலே கலந்து கொண்டேன். அதில் வந்து எப்படிப்பட்ட லெவலில் இன்னைக்கு ட்ரெண்ட் ஆஃப் மாறிடுச்சு, பள்ளிக்கூடத்திற்கு மாணவ செல்வங்களுக்கு நாம் பாடம் நடத்த வேண்டும் என்கிற அளவிற்கு ஒரு நிகழ்வில் நான் கலந்து கொண்டேன். If we teach today student as we taught yesterday, we rob them of tomorrow என்று ஜான் டிவே என்கின்ற அமெரிக்கன் எஜுகேஷனிஸ்ட் ஒரு கல்வியாளர் சொல்கிறார். உண்மைதான்.
அந்த முன்னாடி இருந்த ஜென்மத்துல நாம் எப்படியெல்லாம் நாம் வந்து பாடம் நடத்தினோமோ அதே வழியை பின்பற்றி இப்பொழுதும் நாம் நடத்தினோம் என்று சொன்னால் இன்றைக்கு இருக்கின்ற மாணவ செல்வங்களுடைய எதிர்காலத்தை நாமே பாலடிப்பதற்கு சமம் என்று சொல்லியிருக்கிறார். உண்மைதான். அந்தந்த ட்ரெண்டுக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு வந்து நம்ம குழந்தைங்களுக்கான பாடம், குறிப்பாக இந்த ப்ராஜெக்ட் பேஸ்ட் லேர்னிங் அப்படிங்கிற அளவுக்கும் இன்னைக்கு இதை கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். இது வந்து ஜென்ரலாக அகாடமிக் ஸ்டடீஸ்னு வந்துட்டு போனது மட்டும் இல்லாமல் நேற்று நான் ஒரு 2-3 கிராமங்களுக்கு நேரடியாக சென்று பள்ளி ஆய்வு நடத்திவிட்டு வந்தேன். நம்முடைய கோயம்புத்தூரை சுற்றி இருக்கின்றதான் கிணத்துக்கடவு தொகுதி, பொள்ளாச்சி தொகுதியை சார்ந்திருக்கின்ற கிராம பகுதி. அங்கே இருக்கின்ற மேல்நிலை பள்ளியில் இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள் அதிகப்படியாக இந்த ஸ்டெம் எஜுகேஷன்ஸ்க்கு வந்து இன்னைக்கு நிறைய முக்கியத்துவம் தருகிறார்கள். கண்டிப்பாக இன்றைக்கு இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு தொழில் நிறுவனங்கள் இருக்கின்ற ஒரு மாவட்டமாக இருக்குது என்று சொன்னாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அது போன்ற தொழில் நிறுவனங்களுக்கு ஒரு நல்ல ஹியூமன் ரிசோர்ஸை கொடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் எது என்று சொன்னால் எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை தான். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு இந்த பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நிறைய ப்ராடக்ட்ஸ் நீங்கள் கொடுத்துருப்பீங்க, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் கொடுத்துருப்பீங்க. நீங்கள் இன்றைக்கு உலக அளவில் இன்றைக்கு பெயர் பெற்றிருக்கிறவராக இருப்பாங்க. ஏன் இங்கே இருக்கின்ற பல தொழில் நிறுவனங்கள் இன்றைக்கு அடுத்த கட்டத்திற்கு முன்னேறுவதற்கு இங்கே பள்ளியில படித்த மாணவர்கள் கூட அதுக்கு ஒரு காரணமாக கூட இருக்கலாம். ஆக அந்த வகையில தான் தந்தை பெரியாருடைய அந்த குறிப்பை படிக்கும்போது அதில் அவர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார், தொழில் நிறுவனங்களாக இருந்தாலும் சரி அல்லது விவசாயம் சார்ந்திருக்கின்ற அந்த கல்விக்கும் இந்த நிறுவனம் அதிகப்படியான முக்கியத்துவம் வழங்கும் என்று நம்புகிறேன் என்று ரொம்ப அழகாக அதில் எழுதியிருக்கிறார். ஆக அந்த அளவுக்கு இன்றைக்கு மாணவ செல்வங்களுக்கு அந்த அகாடமிக் ஸ்டடிஸ் மட்டும் இல்லாமல் அடுத்த கட்டத்திற்கு அவர்களை கொண்டு செல்கின்ற அந்த எஜுகேஷனையும் நீங்கள் கண்டிப்பாக வழங்குகிறீர்கள், இன்னும் வழங்க வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளைத்தான் இந்த நேரத்தில் வைக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக நம்முடைய மாண்பு tamilnadu டின் முதலமைச்சர் அவர்கள், ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் பீளமேடு சாமநாயுடு கோவிந்தசாமி என்பது பிஎஸ்சி என்று சொன்னால் முதலமைச்சர் அவர் வாயாலே பாராட்டப்பட்டிருக்கீங்க. பீப்புள் சர்வீஸ் குட் தான் பிஎஸ்சி என்று அவரே சொல்லியிருக்கிறார். ஆக அப்படிப்பட்டதுக்கு நான் புதுசாக ஒன்றும் சான்றிதழ் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை என்று சொன்னாலும் மாணவ செல்வங்களாக இருந்தாலும் அவங்களுடைய பெற்றோர்களுக்கும் நான் பொதுவாக எல்லா பள்ளிக்கூடத்திலும் வைக்கிற வேண்டுகோள் தான், நம்முடைய மாணவ செல்வங்களை தயவு செய்து மற்ற மாணவர்களோடு ஒப்பிடாதீர்கள். நம்முடைய பிள்ளைங்களுக்கும் தனி திறமைகள் உண்டு. அந்த தனி திறமையை கண்டறிந்து அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டியதுதான் பெற்றவங்களுக்கும் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் இருக்கிற மிகப்பெரிய கடமையாக நான் அதை பார்க்கின்றேன். ஏன்னா மாணவ செல்வங்களை வளர்த்து எடுப்பது என்பது யாரோ இது உன்னோட பொறுப்பு என்னுடைய பொறுப்பு என்று கிடையாது, இது ஒரு கூட்டு பொறுப்பு தான். ஆசிரியர் பெருமக்களுக்கும் அவங்க பெற்றோர்களும் ஒன்று சேர்ந்து அந்த மாணவ செல்வனுக்கு எந்த திறமை வருகின்றதோ அதை வளர்த்தெடுக்க வேண்டிய அந்த கட்டாயம் இருக்கின்றது. மாணவ செல்வங்களுக்கு நான் வைக்கின்ற வேண்டுகோள் என்பது, நம்முடைய பெற்றவங்க நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் நமக்கு என்ன அறிவுரை சொல்கிறார்களோ அதை மனதில் வைத்துக் கொண்டு இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் சொல்வது போல இந்த வயசு என்பது படிப்பில் அதிகப்படியாக கவனம் செலுத்தக்கூடிய வயது. ஆக படிப்பில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். தனிப்பட்ட முறையிலே அமைச்சர் என்ற முறையிலே எங்கெல்லாம் சந்தித்து பேசும் பொழுதுலாம் அவர் மறக்காமல் சொல்வது ஒன்னே ஒன்றுதான், பள்ளிக்கூடம் என்று வரும்பொழுது பிள்ளைகளை எப்படியாச்சும் நீ படிக்க வச்சுடு, அடுத்த கட்டத்துக்கு அவர்களை உயர்த்தி அவர்களை வாழ வைப்பது என்னுடைய கடமை என்று சொல்லக்கூடிய முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம். அதிகப்படியான மாணவ செல்வங்களுக்கான திட்டங்களை தீட்டும் பொழுதுதான் அவர் மறக்காமல் சொல்வது என்பது ஒரு நாட்டினுடைய முதலமைச்சராக இந்த திட்டத்தை தீட்டவில்லை, மாணவ செல்வங்களுடைய தந்தை ஸ்தானத்தில் இருந்து இந்த திட்டங்களை எல்லாம் நான் தீட்டுகிறேன் என்று சொல்லுகிறார். ஆக அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் பெற்றிருக்கின்ற நாம் நம்முடைய கவனம் முழுவதையும் படிப்பில் மட்டும் நாம் செலுத்துவோம். நாம் பயில்கின்ற பள்ளிக்கும் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் அந்த பெருமையை தேடி தருவோம் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பினை எனக்கு வழங்கியிருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த அளவினுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.